உச்சவாசல் வையுங்க, உச்சவாசல் வையுங்கன்னு ஒருத்தர் சொல்றாருல்ல, அவரே நியூமராலஜி படி வண்டி எடுக்கும்போது அவர் டேட்டா பர்த் எடுத்துக்கிறாரு. ஒண்ணுல தானே எடுக்கணும், ஒண்ணுல தானே எடுக்கணும். எல்லாருக்குமே ஒன்னா நம்பர் லக்கியா வருமா? அதிர்ஷ்டம் ஒன்னா வருமா? வராதுல்ல. அப்ப எல்லாருக்குமே வாசல் எப்படி வராது? ஒ- ஒரே மாதிரி உச்சத்தில் இருக்கக்கூடிய வாசல் எல்லாருக்குமே என்ன பண்ணாது? யோகத்தை தராது.
இதனால் வரைக்கும் நம்ம ஒரு பீரோ இங்கே வைங்க, சும்மா சாதாரணமாக ஒரு தண்ணி தொட்டி இங்கே வைங்க, இதெல்லாம் தாண்டி வாஸ்துல எவ்வளோ விஷயம் இருக்குன்றதை புரிய வச்சார். இதை நம்ம கிட்ட இருந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தான் இதில் இருக்க அவ்வளோ ஒரு பெரிய விஷயங்களும் நமக்கு தெரிய வந்தது. சப்போஸ் நாங்கள் இதை இதை இந்த கிளாஸுன்ற ஒரு விஷயம் நடக்காமல் நாங்கள் இது தெரியாமல் இருந்தால் நாங்கள் நிறைய விஷயங்களை வந்துட்டு நாங்கள் இழந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
ஸோ யாருக்கெல்லாம் லைஃப்பில் வந்துட்டு ஒரு பெரிய சேஞ்சஸ் கிடைக்கணும், இல்லை ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து வாஸ்து வந்து கற்றுக்கலாம். இன்னும் நிறைய பேர் வாஸ்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நம்ம பிஎம் பிஎம்கே அகாடமிக் வந்து வாஸ்து கற்றுக்கிட்டு.
இப்போது இங்கே வந்து சார் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அங்கேயே வந்து நாலு நாலு விஷயத்த வந்து கற்றுக் கொடுத்து அனுப்புகிற அந்த மாதிரி கிளாஸ் இல்லை. ஃபீல்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு, எல்லாமே கற்றுக் கொடுக்குறாரு, எதையுமே மறைக்காமல் கற்றுக் கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமாக ஃபீல் ஆகுது எங்களுக்கு.
தனியாக ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லைன்னா ஒரு கடை வ- கடையாக நீங்கள் கட்டுறீங்க, இல்லை நிலத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணுறீங்க, ஒரு கிணறோ போரோ போடுறீங்க அப்படின்னாலுமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார்கிட்டயும் நம்ம கேட்க தேவையில்ல. ஒரு வாஸ்து க கன்சல்ட்டுக்கிட்ட போனீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க நிறைய பேர். நானும் அந்த மாதிரி தான் வீடு கட்டியிருக்கேன், அதனால் சொல்கிறேன்.
ஒரு வீட்டை பார்த்தா எப்படி தெரியும்? சூப்பரா தெரியும். ஆனா அதுல அவ்வளவு தவறுகள், அவ்வளோ. நேற்று அவர்கிட்ட ரெண்டு ஒண்ணு நாற்பத்தஞ்சுக்கு தான் விஷயத்த சொல்றேன். அவர் வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கும் விஷயத்த சொன்ன பிறகு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நான் கிளாஸ்ல வந்து நான் மக்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னாரு. சார் நீங்க இருக்க பொசிஷன் வந்து தரணும்னு அவசியம் கிடையாது சார், வேணா நான் பேசிக்கிறேன் கிளாஸ்ல. இல்ல இல்ல, நான் வந்து மக்களுக்கு வந்து அஹ், சொல்லணும், இந்த விஷயத்த சொல்லணும். ஏன்னா வாஸ்து சரியா இருக்குன்றதுக்காக தான் பல கோடிக்கு எனக்கு சொத்து இருந்தாலும் இந்த வீட்டுல போய் நான் வாடகைக்கு குடியிருக்கேன். அதாவது இத்தனை ஒரு ரெண்டு நாளா காலைல இருந்து நைட் வரைக்கும் கிளாஸ் எடுத்தேன். ஒருத்தவங்களுக்கு முதல்ல முக்கியம் வாசலு வாசலு வாசலுன்னு. ஜாதகம் பார்க்காத வாசல் வைக்க கூடாதுன்னு எத்தனையோ வாட்டி சொன்னேன்.
ஆ நீ அத நீங்க சொல்லிங்க, யார் யார் சொன்னீங்கன்னு? நீங்க சொன்னீங்க, அவரு பொறுக்கணும்னு சொன்னாப்புல. என்ன எத்துமை உச்சத்துல சூரியன், இது ஏன்னா உச்சத்துல வாசல் தானே இருக்கு. ஆனா நல்லா இருக்காரா? நல்லா இருக்கணும்ல. அப்ப நான் ஒரு கேள்வி அவரை கேட்டேன். என்ன கேள்வி கேட்டேன்னா, உச்சத்தில் அனைவருக்கும் வாசல் இருக்கணும்னா உச்சத்துல இருக்க வாசல் என்ன வாசல்? என்ன வாசல்? ஒன்பதா பிரிக்கும் போது முதல் பாகம் சூரியன். அது எந்த தசையா இருந்தாலும் முதல் பாகம் சூரியன். இப்ப நான் என்ன கேட்டேன், எல்லாருக்குமே உச்ச வாசல் நல்ல தசையும் சொல்லி வச்சுட்டீங்க. இப்போ எல்லாருக்குமே ஒன்னா நம்பர் அதிர்ஷ்ட எண்ணுன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு சூரியன் தான் அதிர்ஷ்ட கிரகம் சொல்ல முடியுமா? லக்கி நம்பர் உங்களுக்கு ஒண்ணுன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்குமே உச்ச வாசல் வந்து சூரியனா வைக்கணும் நல்லது செய்யணும். அப்ப எல்லாருக்குமே லக்கி நம்பர் என்னவா வரணும்? அது எப்படி சாத்தியம்? அப்போ உச்சவாசல் வையுங்க உச்சவாசல் வையுங்கன்னு ஒருத்தர் சொல்றாருல்ல, அவரே நியூமராலஜி படி வண்டி எடுக்கும்போது அவர் டேட்டா பர்த்துக்கு தெரியாது. ஒண்ணுன்னு தானே எடுக்கணும், ஒண்ணுன்னு தானே எடுக்கணும். எல்லாருக்குமே ஒன்னா நம்பர் லக்கியா வருமா? அதிர்ஷ்ட எண் ஒன்னா வருமா? வராதுல்ல. அப்ப எல்லாருக்குமே வாசல் எப்படி வராது? ஒரே மாதிரி உச்சத்தில் இருக்கக்கூடிய வாசல் எல்லாருக்குமே என்ன பண்ணாது? யோகத்தை தராது. இப்போ இவருக்கு வந்து வாசலை வச்சுட்டோம். சூரியன்ல ஒரு வாசல் வந்துருச்சு. இந்த வடக்குல வச்ச வாசல் இதுல அது வந்து சந்திரன்ல போயிடுச்சு, ரெண்டாவது பாகத்துல போயிடுச்சு. இது முதல் பாகத்துல வச்சுக்கிறாரு. புரியுதுங்களா? ப்ரெஷர்னா ப்ரெஷர், அவ்வளவு ப்ரெஷர், மண்டை வெடிச்சிடும், அவ்வளவு பெரிய ப்ரெஷர்ல வாழற. இதுக்கு வாசல் வந்து ஒரு காரணம், முக்கிய காரணம். ஆனா வாசல் மட்டுமே காரணம் கிடையாது. வாசல் ஒரு எழுபது சதவீதம் பிளே பண்ணுது. இவர் ஜா இவருடைய இந்த பில்டிங்ல, இந்த கட்டிடத்துல எழுபது சதவீதம் வாசல் பிளே பண்ணுது. மீதி முப்பது சதவீதம் மற்ற பிரச்சனைகள் பிளே பண்ணுது. அதை நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் உங்களுக்கு.
இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு பத்தடி வச்சா என்ன ஆகும், ஒரு பதினாறு அடி வச்சா எப்படி இருக்கும், இதை மட்டுமே தெரிஞ்சு தெரிஞ்சு நாங்கள் இருந்தோம். இப்போ இங்கே வந்து கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு வாஸ்துனா என்ன, ஒரு வீதி குத்தல்னா என்ன, ஒரு கட்டட கிராஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தெ தெளிவாக ஒரு விளக்கமாக இதில் வந்து வ பார்க்கும்போது இது ஒரு டீப்பாக இது ஒரு முக்கியமான அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்தெல்லாம் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு நம்ம சம்பத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதனால் வரைக்கும் நம்ம ஒரு பீரோ இங்கே வைங்க, சும்மா சாதாரணமாக ஒரு தண்ணி தொட்டி இங்கே வைங்க, இதெல்லாம் தாண்டி வாஸ்துல எவ்வளோ விஷயம் இருக்குன்றதை புரிய வச்சார். இதை நம்ம கிட்ட இருந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தான் இதில் இருக்க அவ்வளோ ஒரு பெரிய விஷயங்களும் நமக்கு தெரிய வந்தது.
சப்போஸ் நாங்கள் இதை இதை இந்த கிளாஸுன்ற ஒரு விஷயம் நடக்காமல் நாங்கள் இது தெரியாமல் இருந்தால் நாங்கள் நிறைய விஷயங்களை வந்துட்டு நாங்கள் இழந்திருப்போம்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்துட்டு எப்பா ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சோம். சில பேர் கிளாஸ் கவனிக்கும் போது கேட்டதே திரும்ப திரும்ப கேட்பாங்க, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கோவப்படாமல் தெளிவாக அது பொறுமையாக ஒரு விளக்கம் சொல்லி அது எல்லாத்தையும் புரிய வச்சு எங்களுக்கு வீடுனா எப்படி, அது ஒரு வீதி குத்தல்னா எப்படி, ஒரு மனை எப்படி அமைக்கணும், அந்த மனை எப்படி சரியாந்திர மனை ஒருத்தருக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாலாவது நாள் எங்களுக்கு அவ்வளோ பொறுமையாக எடுத்து எங்களுக்கு இப்படி தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அமைச்சு கொடுத்து இதெல்லாம் சொல்லி புரிய வச்சு எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு வாஸ்து சம்பத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நம்மளோட பல ஜென்ரேஷனுக்கு முன்னாடி முன்னோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் வந்துட்டு அஸ்ட்ராலஜி வச்சு வச்சு தான் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. ஸோ சார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அஸ்ட்ராலஜியும் வாஸ்துவும் பேரலல்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்றுக்கு ஒன்று இணையானது தான், ஒன்று இல்லாமல் ஒன்று செயல்படாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வாஸ்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் வந்து நீங்கள் பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்துல நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து அந்த வாஸ்து வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சார் சொல்கிறாங்க. ஸோ இந்த வாஸ்து வந்து நம்ம வாழ்க்கையை வந்துட்டு ஒரு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்துட்டு டேர்னிங் பாயிண்ட்டுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நம் யாருக்கெல்லாம் லைஃப்பில் வந்துட்டு ஒரு பெரிய சேஞ்சஸ் கிடைக்கணும், இல்லை ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து வாஸ்து வந்து கற்றுக்கலாம். இன்னும் நிறைய பேர் வாஸ்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நம்ம பி பிஎம்கே அகாடமிக் வந்து வாஸ்து கற்றுக்கிட்டு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோட ரெக்வெஸ்ட்.
இப்போது இங்கே வந்து சார் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அங்கேயே வந்து நாலு நாலு விஷயத்த வந்து கற்றுக் கொடுத்து அனுப்புகிற அந்த மாதிரி கிளாஸ் இல்லை. ஃபீல்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு, எல்லாமே கற்றுக் கொடுக்குறாரு, எதையுமே மறைக்காமல் கற்றுக் கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமாக ஃபீல் ஆகுது எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் சார்கிட்ட படி படிக்கிறத பற்றி. சார் இன்னும் வந்து எங்களுக்கு அட்வான்ஸ் இதெல்லாம் எல்லாமே கற்றுக் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த ஒரு பேட்சோட போகாமல் சார் நிறைய வந்து கற்றுக் கொடுக்கணும்.
பிஎம்கே வாஸ்து அகாடமின்னு சொல்லி நான் அந்த யூடியூப்ல தாங்க பார்த்தேன். அப்புறம் இங்கே நிறைய நல்லா சொல்லி தராங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்கன்ட்டு வந்தேன். நாலு நாள் கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் கிளாஸ்லேயே நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ரெண்டு நாள் கிளாஸ் வந்து சைட் விசிட் கூட்டிகிட்டு போனாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாமே வந்து ஒரு போர்டு வச்சு கட்டம் போட்டு தான் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அந்த சைட் விசிட்டில் வந்து என்னென்ன பாதிப்பு வரும், அவங்க வீட்டில் யார் யாருக்கு எப்படிலாம் இருக்கும், எது தெருக்குத்து தெருப்பார்வை அப்படின்றது வந்து க்ளீனாக சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. உங்க தனியாக ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லைன்னா ஒரு கடை கடையாக நீங்கள் கட்டுறீங்க, இல்லை நிலத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணுறீங்க, ஒரு கிணறோ போரோ போடுறீங்க அப்படின்னாலுமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கிட்டையும் நம்ம கேட்க தேவையில்ல. ஒரு வாஸ்து க கன்சல்ட்டுக்கிட்ட போனீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க நிறைய பேர். நானும் அந்த மாதிரி தான் வீடு கட்டியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ உங்களுக்கு நிறைய யூஸ் ஆகும். நம்ம நம்ம குடும்பத்துக்கு தேவையானதை நம்ம இதில் எடுத்துக்கலாம். நல்ல நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வந்து இது நல்லாயிருக்கும். வாஸ்து நிபுணர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த அடுத்த க கட்டத்துக்கு போகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.